என்னது கல்யாணம் நின்னு போச்சா? அட கடவுளே, என்னங்க இப்படி யாரும் சொல்றாங்க? ஏன்டி என்னாச்சு? பையன் தண்ணி போடுறான்னு வேணான்ட்டாங்களா? அட கம்மி. என்னமோ பெரிய பீச்சு பீச்சு ராமத்தா வந்து என்னமோ சொல்லிக்கிட்டு. அப்போ சுத்தமா சொன்னாங்கட்டா, அது கொஞ்சம் ஒத்து வராதா தெரியுதுங்கம்மா அப்படின்னா. அதாங்க இந்த ராமசாமி பொண்ணு நேத்து நிச்சயதார்த்தம் நடந்ததுங்களா, அந்த பொண்ணுக்கு இந்த பையன் கூட அந்த பொண்ணு பேசியிருக்க மாட்டேங்குது. நிச்சயதார்த்தம் நடந்தா அவங்க பேசிக்கிறாங்களே போன் நம்பரு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி பேசியிருப்பாங்களாட்டு இருக்குது. அப்புறம் அந்த பையன் என்ன தண்ணி போட்டு போட்டு திக்கி திக்கி பேசினாலும் சும்மா வாயா திக்கி திக்கி வாயா நமக்கு தெரியல. அதனால அந்த பொண்ணு அவங்க அப்பா சொல்லிருக்கு போட்டிருக்குது, இப்படிங்கப்பா வேண்டாம் எனக்கு அப்படின்னு. இந்த காலத்து பிள்ளைல எப்படி இருக்காங்க, படிச்சாலும் படிக்காட்டி வேகமா இருக்கிறாங்க. நம்மளாம் கேன குப்பையா கட்டி போட்டு இருபது வருஷம் அழுதுட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு உடம்பு முடியாம போயிருச்சு, நாசமா போயிருச்சு. அதனால அப்புறம் சொல்லிருப்பாங்களாட்டு இருக்குது. என்னமோ சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்றது? பொம்பளை புள்ள வாழ்க்கை ஒரு ஒருக்கா வந்து நான் அதோட டக்குன்னு முடியணும். ஆஹ் அமெரிக்கா தானே போறோம்னு இருந்தாங்க, அப்புறம் என்ன? அமெரிக்கா போனாலும் அம்- ஆ- ஆ- அந்த காலம் அந்த மாதிரி போனாலும் சரி, தண்ணி போடுறவன் எங்க இருந்தாலும் போடுவான் சரியா? தண்ணி போடுறவனை திருத்தவே முடியாது, சத்தியமா நான் சொல்றேன், திருத்தவே முடியாது. என்ன அவங்களா பார்த்து விட்டா தான், அது விடவும் மாட்டாங்க. என்ன நம்ம டீ காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கிற விடுறோமா? விடுறது இல்லைங்களா? அதே மாதிரி தான் அது. ஆஹ் இது ஒண்ணும் பெரிய விமர்சனம் பேசிட்டு இருக்க வேண்டியதில்ல. அவங்க அவங்க இஷ்டம், அது நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. ஒண்ணு சொல்லிட்டா என்னை கூப்பிடல அந்த நாய், அவனுக்கு அப்படிதான் வேணும். உம் உம் அவனுக்கு அப்படிதான் வேணும். சும்மா சொன்னேன் பாவம் புள்ள. நான் அப்படித்தான் சொல்லுவேன் சும்மா. ஆனா அப்படி மனசுக்குள்ள அப்படி நினைக்க மாட்டேன். என்னை பத்தி தெரியாதா? ஆஹ் நான் கோழி மூட்டு இருக்கணும் இங்கிட்ட அங்கிட்டு பக்கம் கட்டனா உங்க ஊர் தான் பேச, வேற எங்கிட்டும் போய் பேச மாட்டேன். ஆ நான் எப்ப அவங்கள போய் சண்டை வச்சேன்? அட நாய் அன்னைக்கு வந்துருச்சு பட்டிக்கு, நம்ம ஆடுலாம் மாடலாம் கட்டி அங்க வந்துருச்சுடா. நாய் வந்து டேய் நாய் குட்டி போட்டுருக்குது, ஆட்டுக்குட்டிலாம். அது கு- குட்டி போய் புடிச்சிட்டு போயிரு நாய். அதுக்கு சொன்னேன் வெங்காய காட்டு முதிக்குதுன்னு சொல்லலடா, நாய் இந்த பக்கம் வந்துருச்சுடா. டே ராமாயி, ச்சீ, அவன் பேர் என்ன பேரு? அர்க்காத்தா. அர்க்காத்தா கூப்பிட்டு சொன்னேன். ராமசாமி அந்த பக்கம் தான் இருந்தான். அதுக்குள்ள அவனுக்கு கோவம் பொத்துட்டு வந்துருச்சோ? அது கூட கூப்பிடக்கூடாதா? பக்கமாட்டு இருந்தா சொல்லக்கூடாதா? டேய் வந்து குட்டி புடிச்சிட்டு போயிடுச்சு, என்ன பண்றது? அதுக்குதான் சொல்லியிருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி சரி போ போ. உம் கல்யாணம் நின்று போச்சாமா கல்யாணம். பக்கத்துல இருக்கிறவங்க நம்மளை கூப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அப்புறம் கூப்பிடலன்னா இப்படித்தான் இருக்குது. கூப்பிடணும், பக்கம் பக்கமா இருக்கவங்கள கூப்பிடணும். என்ன பழக்கம் இதெல்லாம்? ஆ? வேற மாப்பிள்ளை பாக்குறாங்களா? எதுக்குடி நிச்சயதார்த்தம் எல்லாம் பண்ணி செலவு பண்ணி எல்லாம் வேஸ்டா போச்சு. முதல்ல கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்களா? தெரியல, பந்தா பண்ணிக்கிட்டு காரும் கீரும் வந்துச்சு, ஆஹ் முடிக்கிட்டு போயிடுச்சு இப்ப. ஆஹ் அதுதான் பொண்ணு வேண்டாம்னு சொன்னா எனக்கு ஒரு டவுட் வருது. ஒரு சப்போஸ் என்கிட்ட யாரையாவது லவ் பண்ணுதோ? அந்த காலத்துல அப்படித்தாண்டி பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் நீ போய் அழுங்காம அந்த பொண்ணுகிட்ட பேச பாரியா, மாப்பிள்ளை பிடிக்குதுன்னு கேட்டு பாரு. கேட்டு வந்து எனக்கு சொல்லுடி. நான் எங்க போய் சொல்ல போறேன்? எங்கேயும் சொல்ல மாட்டேன். நீ வேற உங்க கூட கேக்குறேன் பாரு. இது இவ்வளவு விட்டா போதும் வாமான்னு சொல்லிட்டு வந்துருவா. அவருக்கு ஒரு கவலி வெத்தலை வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்குவேன், எல்லாம் எடுத்துட்டு வந்துருவா. எல்லா டீட்டெயிலும் எடுத்து கொண்டு வந்துருவா. நீ வேண்டாம் சாமி வேண்டாம், நீ எல்லாம் சொல்லிடுவ. நைஸா கேட்டு பாரு. அந்த பொண்ணுகிட்ட போய் ஏதோ ஒண்ணு கேக்குற மாதிரி கேட்டுட்டு ஆஹ் கே- அழுங்காம கேளு. எல்லாத்துக்கும் ஏதாவது புடிச்சது ஏதாவது ரெண்டு வாங்கிட்டு போ. அட ஏதோ குச்சி மிட்டாய் குருவி கட்டி ஏதாவது வாங்கிட்டு போ. வேணாம், அது ஓட சொல்லி கொடுக்கணும் உனக்கு. இவதாங்க சரோஜா. போ, போய் அழுங்காம போய் கேட்டு வா. நீ தான் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கிறது தகுந்த மாதிரி இருக்கு, கேட்டு வா. நீ எல்லாம் அவங்க வீட்டுல யார்ட்டும் பேசிடாதீடி, பேசினா நல்லா இருக்காதாமா. நம்மளே க- கடைசியில நம்மளே புடிச்சுக்குவாங்க. ஆமா. ஐயோ என்னடி தடபுடலா பண்ணாங்க கல்யாணம். ஏன் சொல்றீங்க, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னடா கல்யாணம் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்ன நிச்சயதார்த்தமே இந்த தடபுடலாம் நடக்குது, நீ கல்யாணம் எந்த ரேஞ்சில் நடக்கும்ன்றது எனக்கு அது புரிஞ்சு போயிடுச்சு. நம்ம என்ன பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஆனா அந்த புள்ள பார்த்து எப்படியோ கண்டுபிடிச்சிருச்சு. ஆஹ் பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல புள்ள. ஹம் பரவாயில்ல, அப்படியே பேச்சிலே கண்டுபிடிச்சிருச்சு. இல்ல உண்மையிலேயே நத்தி நத்தி பேசுனானா? நத்துவாயா? திக்கி திக்கி பேசுனானா? ஒரு கால் திக்குவாயா என்னமாடா? நத்தின்னு சொன்னா தெலுங்கு. நான் நான் அது திக்கி திக்கி பேசினானா? ஆஹ் அடி போடி போப்பக்கா. ஏன்னா பேசுனாங்க, தனியா போய் பேசுனாங்களா? அதெல்லாம் இல்ல. இந்த அந்த இதை இதை நிச்சயதார்த்தம் முடிஞ்சது போய் எல்லாம் பேசிக்கிறாங்க தனித்தனியா போய். அதெல்லாம் ப- பேசலையாக்கு. அவன் அவன் நினைச்சிருப்பான் தண்ணி போட்டே வந்திருப்பேன் வரும்போதே. ஆஹ் அவன்லாம் நம்ப முடியாது. ஒருக்கா குடிச்சாங்கன்னா குப்பை மேடு ஆயிருவானுங்க. குப்பையில தான் கிடப்பானுங்க அதுக்கப்புறம். ஐயோ, எங்க வீட்டுல குடிச்சது எனக்கு தெரியாதா என்ன? எங்க வீட்டுல எங்க வீட்டுக்காரர் தண்ணி, ஆனா எங்க ஃபேமிலி மொத்தம் யாருமே குடிக்க மாட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் மட்டும் ஒப்பா என்ன தண்ணி வாங்கி குடுத்துட்டா உலகத்தையே வித்துட்டு வந்துருவாரு. அந்த அளவுக்கு பண்ணுவாரு. அம்மா திரும்ப வேலை பண்ணுவாரு. எங்கேயோ போயிட்டு போறாரு அந்த ஆள் எங்கேயோ இருக்கு, நம்ம எதுக்கு போய் பேசுறோம். ஆஹ் எனக்கெல்லாம் பாட்டி அப்ப அந்த காலத்துல அந்த வேக்கான விவகாரம் எல்லாம் போய் தான் கல்யாணம் பண்ணிட்டேன். உம் குடிகாரன்னு கண்டுபிடிக்க தெரியல. எங்க அப்பா அம்மா வெகுளிடி, ஒண்ணுமே தெரியாது, யதார்த்தமா இருப்பாங்க. ஆஹ் அவங்களோட ஃப்ரெண்டுங்க சொன்னாங்கன்னு சொல்லி எங்க அப்பா நம்பி கொடுத்து நாசமா போச்சு. ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கேயும் ஒரு பொண்ணை கட்டி அங்க அதுக்கும் ஒரு பொண்ணு பொ- பொம்பளை புள்ள. ஆமா, எங்க பெரியண்ணா தான் கூட வந்து தீர்த்து விட்டாங்க. அப்புறம் என்ன பண்றது? ஆமாங்க, நான் அந்த காலத்துல தெரியாம அப்படி சரின்னு சொல்லிட்டுங்க. சரி அப்பா அம்மா சொல்றாங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்லைங்க. ஆமா, என்னத்த பண்றது? இப்ப நடந்து முடிஞ்ச கூட என்ன பண்ண முடியும்? இப்ப முடிஞ்சு போச்சு. பிள்ளைகளுக்கே நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஏதோ ஒரு ராமகிருஷ்ணன் இருந்தா தான் நீங்க வந்து ஊந்துட்டீங்க அதுக்குள்ள. ஆஹ் சரி, அழுங்காம அப்பப்ப கேட்டுக்கிட்டு இருங்க. ஆனா ஏதாவது நல்ல மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்கடி கொஞ்சம். இங்கிட்ட கிட்ட பா நல்ல இங்கிட்டு இருக்கிற நம்ம உள்ளூர் பக்கமே பார்த்து நல்ல மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க பாவம். ஒரு வயசு புள்ள இல்ல இருந்துகிட்டு வீட்டுல. ம் சரி, நீ போய் கேட்டுட்டு நாளைக்கு வந்து சொல்லு பாக்கலாம். நிதானமா போ, உடனே அவசரமா போயிடாத. நிதானமா போய் என்ன ஏதுன்னு கேளு. அப்புறம் அவங்க சொல்லுவாங்களே என்ன நேத்தின்னு. ஒரு காலம் அந்த புள்ள ஏதாவது இங்க எங்கேயாவது லவ் பண்ணிக்கிட்டு அப்படி ஏதாவது இருக்கும். எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, அது பார்த்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் சரியா? ஆமா, ஏய் இதெல்லாம் பத்தி யாருக்கும் சொல்லாதீங்க, வேண்டாடி பாவம். ஒரு வயசு புள்ளடா அதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா எல்லாத்துக்கிட்டும். கம்முட்டு இருந்துக்கும். இதெல்லாம் போய் வே- நம்மளுக்கும் பிள்ளை இருக்குல்ல, இப்ப உனக்கு பிள்ளை இருக்குதா இல்லையா? சுப்பத்தாலும் பிள்ளை இருக்குது. இவதே இப்பதான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்கா, உனக்கு ஒண்ணும் இல்ல. எல்லாத்துக்கும் பிள்ளை இருக்குல்ல, நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு அப்படித்தானே வரும். அதனால அடுத்த பிள்ளைய பத்தி எங்கேயும் தப்பா பேசக்கூடாது சரியா? பேசினா குத்தி போடுவோம் எல்லாத்தையும். நீங்க பேசுவீங்களா? நீங்களும் பேசாதீங்க.